அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினங்க. பொதுவாகவே அமாவாசை திதி அப்படின்னு சொன்னாலே முன்னோர்களுக்கான வழிபாட்டை நாம் மேற்கொள்வோம். அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாடு, அம்மன் வழிபாடு, முருகர் வழிபாடு, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தாந்திரிக பரிகாரங்கள் நாம் மேற்கொள்வோம். இந்த தாந்திரிக பரிகாரங்களை நாம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு நமக்கு என்ன தேவையோ அதை நாம் அடைவதற்கான ஒரு பரிகாரத்தை வந்து நாம் மேற்கொள்வது, அதுலேயே அமாவாசை திதி அன்று மேற்கொள்வது நமக்கு பல்வேறு மடங்கு, ஆயிரம் மடங்கு அப்படின்னு கூட சொல்லலாம், உடனுக்குடன் நமக்கு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்லையும் புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நம்மளுடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டமாக, நோய் நொடியா, இல்லை வறுமையா, இல்லை பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை நாம் அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு உடனுக்குடன் கை மேலே நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் இந்த பரிகாரத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ வளம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் நீங்கி, ஆபத்துக்கள் நீங்கி செல்வம் சேர நாம் இந்த ஒரு எளிய தாந்திரீக பரிகாரங்களை அமாவாசை தினத்தன்று மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் கோடி மடங்கு நன்மைகளும் வளமையும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். தற்போது இந்த பதிவில் நாம் பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான பரிகாரங்களை அமாவாசை தினத்தன்று செய்து நம்மளுடைய வாழ்க்கையை செல்வ வளமாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததுமே அவசர அவசரமாக அனைத்து வேலைகளையும் பார்த்துட்டு அலுவலகத்திற்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறவங்க இந்த உலகத்தில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் பேர் இருக்காங்க. இவங்க அனைவருமே இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் ஒரே விஷயந்தாங்க, பணம். பணம் மட்டும்தாங்க. எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பண வரவுல பல விதமான தடைகள் இருந்து கொண்டே தான் இருக்கு அப்படின்னு புலம்புபவர்களும், பண வரவே இல்லை அப்படின்னு புலம்புபவர்களும் இந்த அமாவாசை தினத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வளமான செல்வத்தை பெற நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது இந்த வருடம் அமாவாசை தினமானது பார்த்தோம் அப்படின்னா மாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலையில் ஒன்பது ஒன்றுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அமாவாசை தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி ஏழு பதினேழு மணிக்கு வந்து முடிவடையுதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஒரு திதி நாளாக இருக்கு. வியாழன் மற்றும் வெள்ளி அப்படிங்கிறது வந்து அம்மனுக்கு உகந்த நாளாகவும் மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நாளில், இந்த கிழமைகளில் அமாவாசை திதியோடு வரக்கூடிய இந்த தருணத்தை நாம் செல்வ செழிப்பை வளர்த்து கொள்ளவும் அதிகரிக்கிறதுக்கும் நாம் எளிய எளிமையான முறையில் இந்த பரிகாரத்தை நாம் மேற்கொள்ளலாம். அதற்கு அதீத பலன்கள் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருட்கள் மட்டும்தான் வேண்டுங்க. முதல்ல ஒரு வெள்ளை நிற ச சதுரமான ஒரு துணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த துணியில் வந்து மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வந்து வைக்கணும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த நல்ல ஏலக்காயாக பார்த்து இரண்டு ஏலக்காயை வைக்கணுங்க. இதனுடன் தெய்வ தெய்வீக மனம் கமழும் பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வச்சுக்கோங்க. இதனுடன் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைக்கணும். இவை அனைத்தையும் ஒரு முடிச்சாக கட்டி உங்களுடைய கையில வைத்து கொள்ளுங்க. பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். பிறகு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் பாதத்துல வைத்து விடுங்க. கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து அந்த துண்டை, அதாவது முடி போட்டு வச்சிருக்கீங்களா இல்லையா, அந்த வெள்ளை நிற துண்டு, அதை வந்து வீட்டினுடைய தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை வந்து கட்டி கட்டி விட்டுறணும். ஒரு மாத காலம் அது வந்து அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த அமாவாசை வரும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் கால்படாத இடத்துல போட்டுறணும். ஒரு ரூபாயை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் முழு நம்பிக்கையுடன் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது வந்து பல பரிகாரங்களுக்கு உரியதாகவும் திகழக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நேர இந்த நாளில் வந்து நாம் குபேரனை கூட நாம் வழிபட்டு இது பண்ணலாம். ஏன்னா குபேரன் வந்து வியாழக்கிழமை அமாவாசை வருகிறது இல்லையா, இது வந்து குபேர அமாவாசையாக போற்றப்படுகிறது. வியாழக்கிழமை குபேரனுக்கு உரிய ஒரு அமாவாசையாகவும் இருக்கிறதுனால இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் குபேரனையும் வந்து வழிபாடு பண்ணலாம். அந்த வகையில் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்த குபேர அமாவாசையில் பணவரவிற்கு நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த பரிகாரமானது இருபத்தி ஏழாம் தேதி நாம் பார்க்க வேண்டிய ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பரிகாரமானது ஒரு பண ஈர்ப்பு தன்மை உடையது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு காரணம், நாம் எந்த ஒரு பொருளையும் காரியத்தையும் குறிப்பிட்ட நேரத்தில் கூர்ந்து கவனிக்கும் போது அது நம்மளுடைய மூளையின் வலதுபுறத்தில் பதிந்துடும். நம்முடைய மூளையின் வலதுபுறத்திற்கும் ஆழ் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இங்க படியும் இந்த எண்ணமானது நம்மை மேலும் மேலும் வளர்க்கும் விதமாக செயல்படும். அந்த வகையில குறிப்பிட்ட நேரத்தில் பார்க்கப்படக்கூடிய இந்த பொருள் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமை வருகிறது. இது வந்து குபேரனுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியும் இருக்குது அப்படிங்கிறதுனால குபேரருக்கு அமாவாசை திதியும் மிகவும் உகந்தது. ஏன்னா நாம் குபேர பூஜையை வந்து அமாவாசை திதியில தான் செய்கிறோம். இவற்றுடன் இணைந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அதிசக்தி வாய்ந்த பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை திதியும் முடி திதி வந்து முடியக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய அமாவாசை திதியானது இருபத்தி எட்டாம் தேதி ஏழு பதினேழு மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த அமாவாசை திதி முடியறதற்கு முன்பு பார்த்து விட வேண்டும். ஏதேனும் ஒரு பத்து நிமிடங்கள் இந்த படத்தை பார்த்து உங்களுடைய மனதுக்குள்ள நன்றாக பதிய வைக்கணும். அந்த நேரத்தில் பணவரவை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதாவது எந்த பொருளை பார்க்கணும் அப்படின்னா குபேர எந்திரம். குபேர எந்திரத்தை நாம் இந்த அமாவாசை திதி முடிவதற்குள்ளாக பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இதிலும் குபேர வழிபாட்டில் வரக்கூடிய நேரமான மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள இந்த குபேர எந்திரத்தை பார்த்தோம் அப்படின்னா அது மேலும் பலனை தருவதாகவே அமையுங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே அமாவாசை திதி வந்து ஆரம்பிக்கும். அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது, அதாவது குபேரனுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறது ஆறு முப்பது மணி வ ஆறு முப்பது ஐந்துலேருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. அடுத்த நாள் காலையில் ஏழு பதினேழு வரைக்கும் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த நேரத்தை, அதாவது மாலை நேரம் அப்படின்னு வர்றது வந்து இருபத்தி ஏழாம் தேதியே வருது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த நேரத்தில் நீங்கள் குபேர எந்திரத்தை பார்த்து உங்களுடைய மனதில் வந்து பணவரவு செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு குபேரனை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, குபேரனுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஐந்துலேருந்து ஆறு முப்பதுக்குள்ளாக இந்த எந்திரத்தை பார்த்துடுங்க. இது வந்து கேட்பதற்கு சாதாரண ஒரு எளிய பரிகாரமாக இருக்கலாம். ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணவரவை அதிகரித்து தரக்கூடிய இந்த பண பண வரவு பரிகார முறை வந்து உங்களுக்கும் நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை தவற விடாமல் பயன்படுத்தி பலனடையலாம் அப்படின்னு இந்த கருத்தோடு இந்த பதிவினை நாம இப்போ நிறைவு செய்து கொள்ளலாம்.